என்னை ஏம்மா இவ்வளோ அழகாக பெத்த?
உன்னை ஏன் பெத்தன்னு இருக்கிறேன், இதுல ஏன் அழகா பெத்தன்னு வேறயா? அப்படியே மொகரக்கட்டைய கண்ணாடியில பாரு, அப்படியே காரி துப்பிக்கோ.
பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ம், என் மூஞ்சில் காரி துப்புனா மட்டும் இந்த எச்ச ஆன் the வேல ஃபாஸ்ட்டாக இருக்குது. நான் சில நேரத்தில் நினைப்பேன்.
சீக்கிரமா சொன்னா துணி துவைப்பேன்.
அட இருமா, எனக்கு இவ்வளோ அழகான ரெண்டு கண்ணு, இவ்வளோ அழகான ரெண்டு காது.
ம் அப்புறம் இவ்வளோ அழகான ஒரு வாய், இவ்வளோ அழகான ஒரு மூக்கு, இதுதான் உன்னை துணி காய வைக்க போற சாக்கு.
உன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன் பேக்கு.
ஓவரா பேசுனா இழுத்து வச்சு அறுத்துருவேன் நாக்கு.
ஐயோ கோவப்பட்டாங்களே. இல்லைம்மா, அது வந்து என்ன சொல்ல வரேன்னா, எனக்கும் கல்யாண வயசு ஆகுது. ஏம்மா?
இருடா துப்பிட்டு வந்துடுறேன்.
ம் ம் வழக்கம் போல் என் மூஞ்சில் துப்புற மாதிரியே இருந்துச்சு. துவச்சி போட்டு போவோம்.
ம் சொல்லுப்பா.
இல்லைம்மா, எனக்கும் கல்யாண வயசு ஆகுது.
நாங்களும் ஃபோட்டோலாம் வெளியே பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு அமிச்சாச்சுப்பா. ஆனால் எல்லா பொண்ணு வீட்லேயும் ஏன் பையன் ஃபோட்டோ கொடுக்காத அப்பா ஃபோட்டோ கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்கப்பா.
மோ, நீ ஏம்மா என் ஃபோட்டோ கொடுக்காம அப்பா ஃபோட்டோ கொடுத்த? அதான் அவருக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, ஒன்று போதாதா அவருக்கு?
இல்லைப்பா, உன் ஃபோட்டோ தான் அப்பா ஃபோட்டோ மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா. தம்பி அழுவாதப்பா, அம்மா நான் இருக்கேன்ல.
நீங்கள் இருக்கிறது தான் பிரச்சனை இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடியுது விடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருது, அது கூட விடு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல உனக்கு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்ப்பா.
அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணா?